கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய இரக்கம், கிருபை, அன்பு, சமாதானம், சந்தோஷம் எல்லையில்லாமல் நம்மை நிறைப்பதாக. பிரியமானவர்களே, ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து பயந்து போய் இருக்கிறீங்களா? அதாவது எனக்கு ஒரு இது குறித்தா எனக்கு பயமாக, பிள்ளைங்களை பார்த்தா பரீட்சைக்கு பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? வீட்டில் தலைவன் பார்த்தோம்னா, ஐயோ நான் எப்படி நான் என் பிள்ளையை கட்டி கொடுக்க போகிறேன், எப்படி நான் வீடு கட்ட போகிறேன், எனக்கு எல்லாம் பயமாக இருக்குது, எப்படி இருந்து செய்ய போகிறேன்னு எனக்கு பயமாக இருக்குது, அடுத்த மாதம் வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களுக்காக நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா பயப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி பயப்படுகிற உங்களுக்காக தான் இந்த பாடல். நாம் பயப்படவில்லைன்னு தைரியமாக நம்ம என்ன செய்யணும்? பாடணும் பிரியமானவர்களே. அப்போ தான் அதை எப்போ அந்த வார்த்தை உண்மையில வரும்னா, இயேசு நம் கூட இருந்தால் நமக்கு பயம் வராது. ஒரு தகப்பன் கூட இருக்கும்போது பிள்ளைக்கு பயம் வருமா? இருட்டுக்குள்ள பிள்ளை என்ன பண்ணுது? அப்பா கையை பிடிச்சி தான் கூட்டிகிட்டு போகுது, அம்மா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகுது. வாங்க என் கூட துணைக்கு வந்தா, நம்ம துணைக்கு போனால் அந்த பிள்ளை பயப்படாது. இருட்டுக்குள்ள கூட குழந்தைக்கு பயம் இருக்காது. தெரியாத ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறோம், அந்த பிள்ளைக்கு அதுக்கு பயம் இருக்கா? ஏன்னா அது கூட வர்றது யாரு? அப்பா. பயம் இல்லை. அப்போது பிதாவாகிய தேவன், மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருப்பதனால நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அன்றைக்கு அந்த கடல் அலைகள் அந்த படகை அமிழத்தக்கதாய் வீசும்போது, ஐயரே பயமா இருக்கு, ஏன் ஐயரே நீ தூங்கிட்டு இருக்கிறீங்க, உனக்கு பயம் இல்லையான்னு கேட்குறாங்க. அப்போ அற்ப விசுவாசிய ஏன் பயப்படுற? பார்த்தீங்களா? அப்போ நமக்குள்ள பயம் இருந்தா என்ன அர்த்தம்? நம்ம விசுவாசத்துல இன்னும் இல்லைன்னு அர்த்தம். இன்னும் விசுவாசம் நமக்குள்ள இல்லை, பூரணப்படலை. நம்மளாம் யாருன்னா விசுவாசி, ஆனா பயப்படுறோம். விசுவாசி எதுக்கு பயப்படணும்? நல்லா படிச்ச பிள்ளை பரீட்சைக்கு போக பயப்படாது. நல்லா படிச்சுட்டு போச்சுன்னா பரீட்சைக்கு போக சந்தோஷம். அதுக்கு காய்ச்சல் அடிச்சா கூட, ஏம்மா நீ இந்த வடதர போக வேண்டாம், அடுத்த தடவை எழுதுக்குன்னா கேட்காது. ஐயோ நான் படிச்சாலும் நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் பாஸ் ஆயிடுவேன். அது உடம்பு சுகம் இல்லாத கூட அது என்ன செய்யும், பரவாயில்ல நான் போய் எழுதுறேன்னு சொல்லி போய் என்ன செய்யும், பரீட்சை எழுதிட்டு வரும். ஏன்னா அது பூரணமாக நல்லா படிச்சிருக்கு, அதுக்கு உள்ள விசுவாசம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம், தேவனின் பிள்ளைகளாகிய நமக்கு ஏன் பயம் வருது? அது ஏன்னா சாத்தான் அந்த பயத்தை கொண்டு வரான். சரியா? இன்றைக்கு நாம் இப்படி பயமில்லை பயமில்லை என்று நாம் சந்தோஷமாய் பாடுவோமா? பயமில்லை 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 பயமே எனக்கில்லையே, என் இயேசு என்னோடு இருப்பதினால் பயமில்லை பயமில்லையே, என் இயேசு என்னோடு இருப்பதினால் பயமில்லை பயமில்லையே. பெரும் காற்றடித்தாலும் கடல் கொந்தளித்தாலும், பெரும் காற்றடித்தாலும் கடலே கொந்தளித்தாலும், பயமில்ல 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 பயமில்லையே, என் இயேசு என்னோடு இருப்பதினால் பயமில்ல பயமில்லையே. சாத்தான் சூழ்ச்சி செய்தாலும் எதிரியின் அம்பு வந்தாலும், சாத்தான் சூழ்ச்சி செய்தாலும் எதிரியின் அம்பு பாய்ந்தாலும், தீங்கு என்னை சூழ்ந்தாலும் பயமில்ல பயமில்லையே, எனக்கு பயமில்ல பயமில்லையே, என் இயேசு என்னோடு இருப்பதினால் பயமில்ல பயமில்லையே. ஆம் பிரியமானவர்களே, சாத்தான் வரலாம், தீங்கு நம்மளை பார்த்து நெருங்கலாம், என்ன வரட்டும், நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? மலை போல் தடைகள் வந்தாலும் மணலாய் தடையை நொறுக்கிடுவார். ஆமேன். மலை போல் தடைகள் வந்தாலும் அதை மணலாய் தடையை நொறுக்கிடுவார். மலையை கூட நம்ம ஆண்டவர் மணலை போல நொறுக்கி போட்டுருவார். ஏன் பயப்படணும்? பயப்படாதீங்க. கடல் போல் வெள்ளம் சூழ்ந்தாலும், கடல் போல் வெள்ளம் சூழ்ந்தாலும் என் கரத்தை பிடித்து நடத்திடுவார். கடல் அந்த அன்னைக்கு அவன் கீழே போக்கி விழ போறேன்றான். அற்ப வா, தைரியமா கரம் பிடிச்சு தூக்குறாரு. கடல் போல வெள்ளம் வரட்டும், பிசாசு என்ன வேணா வீட்டில் கொண்டு வரட்டும், என்ன வேணா உங்க பிஸ்னஸ் ஒண்ணுமில்ல நொறுங்கி போட்டும், நீங்க ஒண்ணும் இல்லாத ஒரு சாத்தான் அந்த கண்ணுக்குள்ள கொண்டு வரட்டும், பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஏன்னா நம் தேவன் எப்படிப்பட்ட தேவன், கடல் போல் வெள்ளம் வந்தா கூட நம் கரம் பிடித்து நடத்துகிற தேவன். அது மாத்திரம் இல்ல, அவர் என்ன பண்ணாரு? கடலும் பிளந்து வழிவிடுமே, கடலும் பிளந்து வழிவிடுமே, தண்ணீரும் மதிலாய் மாறிடுமே, கடல் தண்ணீரும் மதிலாய் மாறிடுமே. பாத்தீங்களா? கடல்ல கூட ஆண்டவர் ஒரு வழியை உண்டு பண்ணாரு. என்ன பண்ணாருன்னா, அப்படியே அந்த தண்ணி நமக்கு மதிலாய் நிற்கிறது. அல்லேலூயா. நமக்கு தடையாய் நிற்கிறதை கர்த்தர் விலக போக பண்ணுவார். தண்ணீர் நமக்கு சுவராய் நிற்கிறது. மலையை போல தடை இருந்தாலும் அதை மணலை போல மாற்றுவார். பிரியமானவர்களே, கடல் அலைய போல கொந்தளித்து வந்தாலும் பெரும் காற்றடித்தாலும் நம்ம படகுல இயேசு கூட இருக்கிறதுனால அந்த படகு அமராது. அவர் காற்றையும் கடலையும் அதட்டினவர். நாமும் வார்த்தையினால் தைரியமாக விசுவாசத்தோடு நாமும் அத்தனையும் தாண்டி நம்மால் பயணிக்க முடியும். ஏன்னா இயேசு நம் கூட இருப்பதினால், அவர் இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை வராது. வந்தால் அது நம்மளை மேற்கொள்ளாது. காற்று அது மாத்திரம் இல்லை, கடல் கொந்தளிக்கலாம், வெள்ளம் வரலாம். ஆண்டவர் என்ன செய்வார்? நம்ம கரம் பிடித்து நடத்துறார். அது மாத்திரம் இல்லை, அந்த கடல்லையே நடக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டுறார். கடல் தான் உங்க துன்பம், கடலை போல வரட்டும், அதை விலகி போக பண்ணுவார். ஆமென். எவ்வளவு பெரிய துன்பம், நீங்க கண்ணீர் கடல் போல நீங்க கண்ணீர் விட்டு நீங்க அழுகிற காரியத்துல கூட அவர் அற்புதம் செய்வார் பிரியமானவர்களே. ஏன்னா என் இயேசு நம் கூட இருப்பதனால பயப்பட தேவையில்லை. ஏன் அழுகிறீங்க? அழுகாதீங்க. தைரியமாய் கர்த்தருக்காய் எழும்பி ஓடுங்க. அவருடைய சித்தம் செய்யுங்க, அது போதும். கர்த்தருக்காய் உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. பயந்து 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 சொல்லுவாங்க, 1000 நாள் பயந்து வாழ்றதை விட ஒரு நாள் வீரனா செத்து போறது நல்லதுன்னு. ஆமென். பயந்து பயந்து ஏன் வாழ்றீங்க? தைரியமாய் விசுவாசத்தோடு தேவனுக்குன்னு வாழ்ற வாழ்க்கை ஒன்று. அதை கர்த்தருக்காய் நாம் வாழ்வோமா? பயத்தை இன்றிலிருந்து புறம்ப தள்ளி போட்டுருவோம். தேவனுக்காய் வாழ்வோம். God bless you.